உங்க சாமி எப்படி இருக்கும், உங்க குலசாமி எப்படி இருக்குங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமிங்கிறது எதுக்கும் அச்சப்படாதுங்க, எதுக்கும் அச்சப்படாது. மலை போல நின்று மக்களை காக்கிறது தான் நம்மளுடைய குலசாமி. இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன், உங்க சாமி எப்படி இருக்கும், ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்க குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு சரியான தொழில் இருக்காது, சரியான ஒரு முன்னேற்றம் இருக்காது, உடல் நலம் ஒரு சரியான நிலையில இருக்காது. இது போன்று எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கும், குடும்ப பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை இருக்கும், சொத்து பத்து பிரச்சனை இருக்கும், சொந்தங்களுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, குடும்பத்துல மாமனார் மாமியார் அண்ணன் தம்பி, இது போன்று எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து என்ன தெரியுமா? குலசாமி தான். அதாவதுங்க, உங்களுடைய சாமி மலை போல நின்று வான் விளக்கும் பார்வையோட தீ வினைகளை கருவறுக்கும் பில்லிகளையும் சூனியங்களையும் செய் வினைகளையும் ஏவல்களையும் வசியங்களையும் கருவறுத்து தாம் மக்களை கட்டி காத்து வரும் கண்கண்ட தெய்வம் தாங்க உங்களுடைய குலசாமி. உங்களுடைய குலசாமிக்கு நீங்க சொல்ற அந்த தெய்வத்தோட பெயரை உங்க நாவுல நீங்க உச்சரிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் ஆகச் சிறந்த மந்திரம், ஆகச் சிறந்த மந்திரம். என் தெய்வத்தை நானு என் வையா என் வாயால ஒரு நாளைக்கு மூணு தடவை அஞ்சு தடவை என் தெய்வத்தோட பேரை நான் உச்சரிச்சாலே என் உடம்புல சக்தி பெறுங்க, என் தெய்வமும் வலுப்பெறும், மேன்மை வரும். சரிங்க, உங்க சாமி எப்படி இருக்கும்? உங்க சாமி எப்படி இருக்கும் அப்படின்னா, சத்தியத்துக்கு கட்டுப்படும், நீதிக்கு நிற்கும், உண்மைக்கு நிற்கும். அது என்னங்க சத்தியம்? சத்தியம் அப்படின்னா தாம் பெத்த பிள்ளையா இருந்தாலும் பெத்த பிள்ளைகள்ல யார் எது செஞ்சது நியாயமானது? அண்ணன் தம்பி பங்காளி ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருந்தாலும் அந்த பங்காளிகளுக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள யாருப்பா சரியான முறையில நியாயமான முறையில நிற்கிறாங்களோ அவங்க கூட சாமி நிற்கும். பெத்த பிள்ளையா இருந்தாலும் தப்புன்னா அது தப்பு அப்படின்னு தட்டி கேட்கும். இதுதான் உங்க சாமி. சரிங்க, இது இல்லாம உங்க சாமி உங்களை எப்படி காக்கும்? உங்களுக்கு நாளும் நடக்கும் பாத்தீங்களா, நல்லது கெட்டது எல்லாத்துலயும் உங்க தெய்வத்தோட பங்கு இருக்கும். உங்க சாமி ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சப்பா, ஏன் உயிர் ஒரு நொடியில தப்புச்சேங்கிற சொல்ற அந்த ஒரு நொடி தான் உங்க சாமி. அப்ப நான் செய்யற நல்ல காரியங்கள்லையும் கெட்ட காரியங்களையும் பார்த்து பார்த்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுல கெட்ட காரியம் வந்துச்சுன்னா எனக்கு ஒரு நல்ல நேரத்தை கொடுத்து அதுல இருந்து என்னைய காத்து நிற்கும். சரிங்க, ஒரு சில பேருக்கெல்லாம் சாமி கூடயே நிற்கிறது இல்லையே, நிறைய பிரச்சனை வருது, நிறைய வந்து இது மாதிரி தீவினைகள்லாம் அவங்கள சாடி நிற்கிது, குலசாமியெல்லாம் பேசாம இருக்கு. அப்பா அவங்க சாமியெல்லாம் அவங்ககிட்ட பேசலையா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. அவங்க சாமி ஏன் பேசலை அப்படின்னா, அவங்க மேல அவங்களுடைய குலதெய்வத்தோட பார்வை இல்லாம இருக்கும். பார்வை எப்படி இல்லாம போகும், எப்ப இல்லாம போகும்? நான் இருக்கேன், என் சாமி என்னைய பார்க்க மறுக்குது அப்படின்னா நானு பழி பாவங்களுக்கு ஒரு சில வினைகளுக்கு செஞ்சு என்னுடைய தோஷங்களையும் கர்மாக்களையும் நான் ச நான் வச்சிருந்தேன் அப்படின்னா என் சாமியோட பார்வை என்னை விட்டு விலகும். என் பிள்ளையாடா இப்படி மதிகட்டு தரிகட்டு வழி மாறி தசை மாறி நிற்கிறானே, என் பிள்ளை கூட நான் நிற்கலாமா, என் பிள்ளைய நான் திருத்தணும், அதனால அவனை விட்டு நான் விலகி நிற்கணும்னு நல்ல எண்ணத்தோடு நிற்குங்க. அப்ப அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தோட பார்வை கிடைக்காது. குலதெய்வத்தோட பார்வை கிடைக்கல அப்படின்னா இத்தனை பிரச்சனைகளும் நடக்கும். ஏன்? பாதுகாவலனுங்க, பாதுகாவலன். நம்மளுடைய குலதெய்வங்கிறது நம்மளை காக்கிற பாதுகாவலன். உங்க குலசாமியில ஆண் தெய்வம் இருக்கும், பெண் தெய்வம் இருக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரங்கள் கொடுக்கும். எது மாதிரி அதிகாரங்கள்? பெண் தெய்வங்களுக்கு மருத்துவ தெய்வங்கள் இருக்கும். ஆண் தெய்வங்கள்ல ஒரு சில மந்திரவாதி தெய்வங்கள் இருக்கும். மந்திரங்களையும் தந்திரங்களையும் வினைகளையும், மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், வினைக்கு எதிர் வினை, கட்டுக்கு எதிர்கட்டு போடுற சாமி உங்க கும்பல இருக்கும். அந்த சாமியை மீறித்தான் உங்க குலதெய்வ எல்லையில உங்களை உங்க இந்த இருக்க மக்களை தொட முடியும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு நல்ல வறட்சியே இல்லாம, பசி பஞ்சமே இல்லாம, நல்ல விவசாயம், நல்ல வந்து வளமையை கொடுக்கணும், செழுமையை கொடுக்கணும், தொட்ட காரியம் தொடங்கணும், மண்ணை தொட்டாலும் அது பொண்ணா மாறணும், எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதுல நேர்மையா நீதியா நல்ல ஒரு வருமானம் என் பிள்ளை வரணும் அப்படின்னு அந்த சாமி உங்களை பார்த்து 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 வழி நடத்துங்க. இதுல இத்தனை தெய்வங்கள் இருக்குல்ல, இந்த விவசாயம், இந்த வளங்களை கொடுக்கிற தெய்வம், மருத்துவ தெய்வம், மந்திரங்களுக்காக ஒரு தெய்வம், இது இல்லாம கல்விக்கு ஒரு தெய்வம் இருக்கும், கல்வி அதிபதியா ஒரு தெய்வம் இருக்கும். அதே சமயம் ஆக்ரோஷமா ஒரு தெய்வம் இருக்கும். எப்படி ஆக்ரோஷ தெய்வம்னா எப்படி இருக்கும் தெரியுமா? என் பிள்ளைய என்னை மீறி தொட்டு பாரு அப்படின்னு முன்னாடி நிற்கும், பின்னாடி குலதெய்வங்களை விடும். அது போன்ற ஆக்ரோஷமான தெய்வங்கள்லாம் கட்டுக்கு அடங்காது. எப்பேற்பட்ட தீ வினைகள், அடங்காத தீ வினைகள் கூட வரும்போது இந்த இடத்துல ஆக்ரோஷமான தெய்வம் தான் முதல்ல நிற்கும், முதல்ல நிற்கும். பார்க்கிற பார்வையில எல்லாத்தையும் எரிச்சு விட்டுரும். அப்படி இருக்கிற சாமி தான் அவங்க குலசாமி. சரிங்க, இது இருக்கட்டும். உங்க குலசாமி இது இல்லாம வேற எப்படி இருக்கும்? இத அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது, உங்களுக்கு ஏதாவது ஒரு உங்களை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆபத்து வரும்போது அந்த இடத்துல உங்களை காத்து நிற்கும் ஆபத்து காவலனா, ஆபத்து பாதுகாவலனா, ஆபத்து பாண்டவனா நிற்கிறது உங்க சாமி தான், உங்களுடைய குலசாமி தான். அப்ப எப்படி பாதுகாக்கும்? என் பிள்ளை இருக்கான், என் பிள்ளை நீதியின் பக்கம் நிற்கிறான், யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யலை, கள்ளங்கபடம் இல்லாம அவனுக்கு மனசுல படுறத சொல்றான், நல்ல விஷயங்களை செயல்படுத்துறான். என் பிள்ளைக்கு இது போன்று தீ வினைகளால யாரால கூட இருக்கிறவங்களும் வெளியே இருக்கிறவங்களும் என் பிள்ளைக்கு வர்ற எத்தனை தீ வினைகளாக இருந்தாலும் அத்தனை வினைகளும் என்னைய தாண்டி தான் என் பிள்ளைய தொடணும் அப்படின்னு உரிமையோட நிக்கிறதாங்க உங்க குலசாமி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குலசாமி எதுக்கு தேவை? இதெல்லாம் வந்து நான் இருக்கேன், நான் உழைச்சா எனக்கு காசு வரும், நான் நல்லா என் உடம்பு பாதுக்கு பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு உடம்பு நல்லா பாதுகாவலாக இருக்கும், நான் நல்லா படித்தேன் அப்படின்னா நான் நல்லா எனக்கு கல்வி அறிவு வரும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இயல்புலே நமக்கு இருக்கிறது. ஆனால் நம்ம அறியாமையே நம்மகிட்ட ஒரு சில சக்திகள், தீய சக்திகள் விளையாடும் பார்த்தீங்களா? என்ன சக்திகள்? பெரும்பாலும் செய்வினைகள் அடங்கிய உள்ளடங்கிய இது போன்று தீ வினைகள், ஏவல், வசியம், பில்லி, பேய், பிசாசு, இது போன்று எல்லாத்துக்கும் அரசனா அந்த இடத்துல நிற்கிறது நம்ம சாமி. அது எல்லாத்தையும் அடிச்சு ஓட ஓட விடுறது நம்ம சாமி, உங்க குலசாமி. அதே சமயம் அதனால என் பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பு ஆனாலும், என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை ஆனாலும் அதுல இருந்து காத்து கொடுக்கறது, அதுல இருந்து உங்களை காத்து அதுல இருந்து உங்களை மீட்டு எடுக்கிறது உங்க குலசாமி தான். அதனால சொல்றேன், குலசாமியை மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அது உங்க குலசாமிங்கிறது உங்களுக்காக எப்படி உங்களுடைய தாய் தன்னுடைய ரத்தமாகவும் சதையாகவும் நீராகவும் உங்களை பெற்றெடுத்து இந்த உயிரை கொடுத்து இந்த உலகில் பாதுகாப்பாக வாழ வைக்கிறார்களோ அதற்கு ஐந்து மடங்குக்கு மேல் சமமானது உங்களுடைய குலதெய்வம். அதை நீங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கிறணும். யாரு விட்டாலும் என் சாமி இருக்கு, என் சாமியை யாருமே கும்பிட மாட்டாங்க, நாமளும் கும்பிடக்கூடாதுன்னு ஒதுங்கி நிற்க கூடாது. யாருமே கும்பிடாட்டாலும் என் சாமியை நான் போய் கும்பிடுவேன் அப்படின்னு ஓடி போறீங்க பாருங்க. அந்த நீங்க ஓடுற ஓட்டம் தாங்க உங்க சாமி உங்களை கட்டி அணைக்கும். ஆசை ஆசையா நீங்க கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதைத்தான் நீங்க வெறும் ஒரு பச்சை பாலை இல்லைன்னா வெறும் வந்து வெறும் ஒரு வெறும் சோறை கூட நீங்க கொடுத்தாலும் அமிர்தமா ஏத்துக்குங்க. ஏன் என் உள்ள விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு எனக்கு கொண்டு வருதியா, மா விளக்கு கொண்டு வருது, தேங்காய் வாழை அபிஷேகம் பண்ணுது, ஒரு நிலமாலை கொடுக்குது, பட்டு எடுக்குது, ஆயுதம் எடுக்குது, எனக்கு இது என் பிள்ளை இத்தனைக்கு நன்கொடை கொடுக்குது, அன்னதானத்துக்கு கொடுக்குது, என் பிள்ளை எல்லாத்துக்கும் நிற்கிது, அதனால என் பிள்ளை எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்குருவேன் அப்படிங்கிறத உங்களுடைய குலசாமி. இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். ஏன் குலசாமிக்குள்ள குலதெய்வ உடன் மக்களுக்குள்ள பங்காளி சண்டை வருது, என் பங்காளி அதை செஞ்சிட்டாரு இதை செஞ்சிட்டாரு செய்வனை வச்சுட்டாரு என்னைய முடக்கிட்டாரு அப்படின்னா உங்க சாமி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒண்ணுதான், நல்லவரும் உங்க ஒண்ணுதான், கெட்டவரும் ஒண்ணுதான். அப்ப அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட கோபம், நல்ல கெட்ட விஷயங்களுக்கு துணை போறவங்களுக்கு அந்த தெய்வத்தோட கோபம் பட்டுச்சு அப்படின்னா தான் பெத்த பிள்ளையவே இழந்துரும், தான் பெத்த பிள்ளையவே இழந்துரும். அது பார்வை, கோபமான பார்வைப்பட்ட அதனால சகிச்சு போகும், பொறுத்து போகும். என் பிள்ளை இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு திருந்திடுவானப்பா அப்படின்னு ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் பொறுத்து போகுங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க எவ்வளவு பாசமா இருந்தாலும் எவ்வளவு அன்பா இருந்தாலும் எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிறதுல நீங்க நல்ல ஆளா இருந்தாலும் உங்களுக்கு மேல நூறு மடங்கு அதிகமா இருக்கிறதாங்க உங்க சாமி. அது என்ன எதிர்பார்க்க தெரியுமா? என் எல்லைக்கு என் பிள்ளைங்க எல்லாரும் வரணுமப்பா, எல்லாரும் வந்து கஷ்டப்படாம அதுகளால முடிஞ்சதை எனக்கு செய்யணுமப்பாங்கிற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான். குலசாமி கோயிலுக்கு மட்டும் நீங்க கஷ்டப்பட்டு ஒண்ணு செஞ்சு பாருங்களேன், அடுத்து ஒரு மூணு மாசம் இல்லை ஆறு மாசம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வருஷத்துல நீங்க என்ன உங்க குலசாமிக்கு செஞ்சீங்களோ அதை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வருமானத்தை உங்களுக்கு அதிகமான சக்தியை உங்களுக்கு உங்க சாமி உங்க மடி நிறைய கொடுத்து அனுப்புங்க. அதுதான் உங்க குலசாமி. அத்தகைய சாமியை விட்டுறக்கூடாது. உங்க குலசாமிய யார் விட்டாலும் நீங்க விடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உயிர் இருக்குல்ல, அந்த உயிருக்கு அந்த உயிரோட்ட நெருக்கமா இருக்கிறது நம்ம சாமி தான். எவனே வந்தாலும் என் குலசாமிய உத்தரவு வாங்கித்தாண்டா என் உயிர் எடுக்க முடியும் அப்படிங்கிற கட்டுப்பாட்டுல நிக்கிறது தான் நம்ம சாமி. எனக்கு யாருமே இல்லைன்னு கவலைப்படக்கூடாது. யாருமே இல்லைன்னு சொல்றோம்ல, யாருமே இல்லைன்னு சொல்றதுக்கு பின்னாடி யாதுமாக இருக்கிறது குலசாமி தான். ஒத்த பிள்ளையா இருந்தாலும் அந்த ஒத்த பிள்ளைக்கு எட்டு திசைகளும் கட்டி காத்து நிற்கிங்க. இருபத்தோரு தெய்வமா இருந்தாலும் ஏழு தெய்வமா இருந்தாலும் என் பிள்ளை என் கும்பல ஒரு தெய்வம் இருக்காண்டா, ஆனா நாங்கள் இருபத்தோரு தெய்வம் இருக்கோம், இருபத்தோரு பேரும் இருபத்தோரு திசையை நோக்கி நின்று என் பிள்ளைய காத்து வருவோம் அப்படின்னு நிற்கிறதாங்க நம்மளுடைய குலசாமி, உங்களுடைய குலசாமி. அந்த சாமியை நீங்க தேவையானதை கொடுக்கணும். அந்த தெய்வத்தோட மனநிலையை புரிஞ்சுக்கிறணும். தெய்வத்தை நாளும் வணங்கணும். நான் கஷ்டப்படுறேன், அப்ப கஷ்டப்பட்டேன், இப்ப கஷ்டப்பட்டேன், இனியும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், இனிமேல் என் சாமியை நான் கும்பிட மாட்டேன்னு ஒதுங்கவே கூடாது. நீங்க கஷ்டப்படுற கஷ்டத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு கணம் ஒரு கணத்துல மாத்தி பிச்சாதிபதியா இருக்கிறவங்க கூட கோடீஸ்வரரா லட்சாதிபதியா மாத்திருங்க. பணத்துல இல்லாட்டாலும் மனதளவுல மாத்திரும். அப்பேற்பட்ட தெய்வம் தான் உங்களுடைய குலசாமி, நம்மளுடைய குலதெய்வம். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை உங்க குலசாமியை பத்தி பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.